அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசியமாக எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. இந்த நாளில் என்னென்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களில் யாருக்காவது உடனடி பண தேவை இருக்குது அப்படிங்கும்போது ஏஞ்சல் நித்திகாவை ஒரு குறிப்பிட்ட முறையில் நீங்கள் அழைக்கும்போது கட்டாயம் வந்து அவங்க உங்களுக்கு பண உதவி வந்து செய்வாங்க. இது குறித்து நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோ இருக்குது. உடனடி பண தேவை இருக்கவங்க அதை வந்து அவசியம் பயன்படுத்துங்க. அதே போல் இது பார்த்திங்கன்னா ஆஷாட நவராத்திரி. இந்த ஆஷாட நவராத்திரி ஒன்பது நாட்களுமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒன்பது நாட்கள் எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் என்பது குறித்து ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் வீடியோ இருக்குது. ஒருவேளை ஒன்பது நாட்களும் வழிபாடு செய்ய முடியாதவங்க முக்கியமான ரெண்டு நாட்கள் மட்டும் வழிபாடு செஞ்சாவே போதும், ஒன்பது நாட்கள் வழிபாடு செஞ்ச பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதன்படி பார்க்கும்போது ஆஷாட நவராத்திரியில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதி, ஆஷாட பஞ்சமி, இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. இப்போது அது என்னைக்கு வருது, எந்த மாதிரி ஒரு நெய்வேத்தியம் வச்சா நம்ம கேட்டதுக்கு மேலேயே வரம் கிடைக்கும் என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு இருக்குங்க. இவை தவிர உங்களுக்கு பணவரவுக்காக பரிகாரம் செஞ்சு செஞ்சு சலிச்சு போச்சு, வெறுத்து போச்சு அப்படிங்கும்போது வீட்டில் கற்பூரவள்ளி செடி வச்சுருந்தீங்கன்னா நிரந்தரமாக ஒரு பரிகார முறை சொல்லியிருப்பேன். அது ஒன்று செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதும், வாழ்நாள் முழுக்க வந்து உங்களுக்கு பண கஷ்டம் அப்படிங்கிறது ஒன்று வரவே வராது. இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கெல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் மாதத்தின் இருபத்தி எட்டாம் தேதி, ஆனி மாதத்தின் பதினான்காம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. பொதுவாகவே சனிக்கிழமை அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்று மதியம் ஒரு மணி பத்தொம்போது நிமிஷத்துலேருந்து நமக்கு ஆனி மாதத்திற்குண்டான வளர்பிறை சதுர்த்தி திதியானது தொடங்குதுங்க. இந்த வளர்பிறை சதுர்த்தி வளமான வாழ்க்கைக்கு தேவையானதை எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். விநாயகர் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் மூணு கிராம்பும் கூட இன்னும் ஒரு பொருளும் வச்சு யாருக்கும் தெரியாமல் நிலைவாசல் கதவுல வந்து ஒன்று எழுத சொல்லியிருந்தேன். அதை யார் எழுதினாலும் சரி, பணவரவில் இருக்கிற அத்தனை விதமான தடைகளும் நீங்கும், ஏமாந்த பணம் கைக்கு கிடைக்கும், தடையில்லாமல் நாலு திசையிலேருந்தும் உங்கள் வீடு தேடி பணம் வரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த பரிகாரத்தை நீங்கள் மதியம் மூன்று மணிக்கு மேலே செய்கிற மாதிரி இருக்குங்க.
இது வரைக்கும் அந்த வீடியோவையும் பார்க்காம இருந்தீங்கன்னா லிங்க்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அந்த பரிகாரத்தை அவசியம் வந்து இரவு தூங்குறதுக்குள்ளே செய்யுங்க, அற்புதமான பணவரவு ஏற்படும். சரி, இப்போ இத்தனை சிறப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அந்த பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ அதெல்லாம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க, உங்களுக்கும் வந்து உடனடியாக ஒரு பணம் தேவைப்படுது, அல்லது ஏதாவது ஒரு விஷயம் வந்து தடையாயிட்டே போகுது, அது வந்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்துட்டு நீங்கள் செய்யலாம். இது பரிகாரம்னு கூட சொல்ல முடியாது, இது ஒரு மெத்தடு. இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நான் சொன்னது எல்லாமே வந்து நடக்கும். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் அவசர உதவிக்கு அப்படின்னு நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் தடையாயிட்டே போயிட்டுருக்குது, நல்ல வேலை கிடைக்க மாட்டேங்குது, பணம் சேர மாட்டேங்குது அப்படிங்கிற சகல விதமான பிரச்சனைக்குமே வந்துட்டு நீங்கள் இதையா யூஸ் பண்ணலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்திற்கு கூட நீங்கள் செய்யலாம். மேலும் இதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஒன்றே ஒன்று தான் நமக்கு தேவைப்படுது. எதுக்காக சிகப்பு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பணம் சம்மந்தப்பட்ட விருப்பம் இருந்தது அப்படின்னா பச்சை நிறத்தை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மற்ற விருப்பங்களும் நிறைவேறணும் அப்படிங்கும்போது நீங்கள் சிகப்பு வந்து எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பண தேவை தான் இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் பச்சை நிற பேனாவை வந்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த ரெண்டு கலரையுமே எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற ரெண்டு நம்பருக்கும் தனித்தனியாக நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஒரே கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி எல்லா விதமான பிரச்சனைகளுமே நமக்கு வந்து சால்வ் ஆகும். இப்போது நான் சொன்ன அந்த ரெண்டு பேனாவையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அதன் மூலமாக வரக்கூடிய சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் சுண்டு விரலுக்கு கீழே சரியாக அப்படியே நேராக வாங்க. இந்த மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே இந்த இடத்துல நீங்கள் ஃபைவ் ஒன் செவன் அப்படிங்கிற க்ரீன் தாராவுக்கு உரிய இந்த நம்பரை வந்து எழுதிக்கோங்க. இன்றைக்கி ஏன் இந்த நம்பரை எழுதுகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் இந்த நம்பரை எழுதும்போது உங்களுக்கு என்ன தேவையோ அது வந்து பூர்த்தி ஆகும். ஏன்னா அவங்க உடனே வந்து உதவி செய்வாங்க, அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இன்றைக்கி ஏன் பயன்படுத்துகிறோன்னா இன்றைக்கி அந்த எண்ணுக்குண்டான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஆனி மாதத்தின் பதினாலாம் தேதி, இதனுடைய கூட்டுத்தொகை ஒன்று நாலு ஆட் பண்ணும்போது அஞ்சுன்னு வந்து கிடைக்கும். அடுத்தது ஆங்கில தேதி இருபத்தெட்டு, இதனுடைய கூட்டுத்தொகை பத்துன்னு வரும். இதை நம்ம ஒன்றுங்கிற மாதிரி தான் கணக்கு எடுத்துக்கணும். அடுத்தது ஏழு அப்படிங்கிறது இந்த வருஷத்தின் கூட்டுத்தொகை, இருபத்தைந்தாவது வருடம். இது ரெண்டையும் அஞ்சு ஆட் பண்ணிங்கன்னா ஏழு. இப்போ ஃபைவ் ஒன் செவன்னு கிடைக்குது. இந்த எண் சேர்க்கை இன்றைக்கி தேதியில் இருக்கிறதுனால இன்றைக்கி பயன்படுத்தும் போது இன்னும் நமக்கு சீக்கிரமாகவே ரிசல்ட் கிடச்சிரும். இப்போ பச்சை நிற பேனாவை பயன்படுத்தி பணவரவுக்காக நீங்கள் இந்த ஃபைவ் ஒன் செவன் வந்து எழுதிக்கோங்க. எனக்கு மற்ற பிரச்சனையும் இருக்குது, அதெல்லாம் நீங்கணும் அப்படிங்கும்போது ரெட் கலர் பேனாவால் விநாயக பெருமானுக்கு உரிய Four six four two nine அப்படிங்கிற நம்பரை நீங்கள் எழுதிக்கோங்க. இது எங்கே எழுதுனா மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? மணிக்கட்டு பகுதியில் சிவப்பு நிற பேனாவால் four six four two nine அப்படிங்கிற நம்பர் எழுதுங்க. சுண்டு விரலுக்கு கீழே மணிக்கட்டு பகுதிக்கு கொஞ்சம் மேலே ஃபைவ் ஒன் செவனுங்கிற நம்பரை க்ரீன் கலர் பேனாவால் எழுதுங்க. இப்போ அப்படியே கண்களை மூடி நீங்கள் உங்களுடைய கோரிக்கை நிறைவேறணுன்னு மனதார விநாயகர் பெருமானை வேண்டிக்கோங்க. அதே போல் க்ரீன் தாராவையும் வந்து நீங்கள் கூப்பிட்றதுனா கூப்பிடலாம். க்ரீன் தாராமா எனக்கு இந்த உதவியை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். நீங்கள் அவங்கக்கிட்ட பேசினாலும் உங்களுக்கு வந்து புரியும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட கூப்பிட்டு பேசலாம். அதுக்கான உதவியை வந்துட்டு நீங்கள் கேட்கலாம். அதன் பிறகு உங்களுக்கு அந்த குறிப்பிட்ட விஷயமானது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் கற்பனையும் பண்ணணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்கோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அனைவரும் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.